2000 நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டை அவங்க சொல்கிற பாயிண்ட்டையுமே சேர்த்து சொல்கிறேன். 2019இல் எங்களுக்கு 53%, ஓகே, அவங்களுக்கு 30%, 30o 31%o, 20% 22% எங்கள் நாங்கள் கூட இருக்கோம். ஆனால் 2024இல் தனித்தனியாக நிற்கிறாங்க. நிற்கும்போது நாங்கள் 46, அவங்க வந்து 23 ADMK, இவங்க வந்து 18, யார் BJP. அப்போ 18 23 41, நாங்கள் 46. ஸோ ரெண்டு பேர் சேர்ந்தாலும் நாங்கள் கூட. ஆனால் BJP ADMK சேர்ந்து நிற்கும்போது அவங்க வாங்கின ஓட்டு பெர்சன்டேஜ் கம்மி, தனித்தனியாக நிற்கும்போது அதிகமாக வாங்கியிருக்காங்க. அப்போ புரியுதா உங்களுக்கு? நாட்டு மக்கள் ஏடிஎம்கேயோட BJP சேர்ந்தால் ADMK கூட்டணி குறையும், தனித்தனியாக நின்றால் ஏடிஎம்கேயும் கொஞ்சம் ஓட்டு வாங்குது, BJPயும் கொஞ்சம் ஓட்டு வாங்குது. அப்போ இப்போ இதுதான் நான் சொல்கிறேன். யதார்த்தத்தில் பார்த்தீங்கன்னா BJPயோட ADMK சேர்ந்தால் குறையும், தனித்தனி நின்னா ஓரளவுக்கு ஓட்டு வாங்குவாங்க. பட் தனிப்பட்ட முறையில் ADMK இன்னைக்கு திமுகவை வெல்லும் இடத்தில் இல்லை.